முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே, உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு உங்களை மகுடம் சூட்டியிருக்கிறார்கள் இந்த மக்கள். நாற்பதுக்கு நாற்பது என்ற கணக்கை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கணக்கு சட்டமன்றம் வரை தொடர வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேண்டும். மின்சாரம் கொள்ளையை தடுக்க வேண்டும். மின்சாரம் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் கால சூழ்நிலை. இதற்கு கட்ட வேண்டிய பில்லாக இருநூறு, நூறு, முந்நூறு என்று இருந்ததெல்லாம் இப்போ ஐயாயிரம், ஆறாயிரம், மூவாயிரம், இரண்டாயிரமாக ஆகிவிட்டது. இதை தயவு செய்து குறைக்க வேண்டும். கேஸ் விலையை குறைக்க வேண்டும். விலைவாசி, உணவுப் பொருட்களுடைய விலைவாசியை தயவு செய்து குறைக்க வேண்டும். இதில் கவனம் செலுத்துங்கள். இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்தால் போதும் மக்கள் நம் பக்கம் இருப்பார்கள் என்று நினைத்து விடார்கள். ஆயிரம் ரூபா எல்லாரும் வாங்கவில்லை. நானெல்லாம் இதுவரை அரசாங்கமிடமிருந்து எந்த இலவசத்தை எதிர்பார்க்கவில்லை, வாங்கவில்லை. பணக்காரர்களாக பார்த்து கொடுக்கிறார்கள், அது வேறு விஷயம். அதை சரியாக ஆய்வு பண்ணாமல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கொடுத்தால் எல்லாருக்கும் கொடுங்கள், இல்லை என்றால் நிறுத்தி விடுங்கள். இலவசத்தை எதிர்பார்த்து யாரும் இல்லை. உங்களுடைய ஆட்சி அருமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மதவெறி இல்லாத ஆட்சி, மனித நேயமிக்க ஆட்சி வேண்டும் என்று தான் இந்த நாற்பதுக்கு நாற்பது மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். இதை பயன்படுத்தி கொண்டு தமிழகம் இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லாட்சி கொடுங்கள். இல்லை என்றால் இந்த நாற்பதுக்கு நாற்பது சட்டமன்ற தேர்தலில் திசை மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.